ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சப்பாத்தி கிரேவி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அது கூட கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு மட்டும் போட்டு ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் அன்னாசி பூ சேர்க்கலை. அது நல்லா வெடித்து வந்த உடனே பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அது நல்லா செவக்கட்டும். அது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அது கூட ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சுருண்டு வதங்கணும். இப்போ அது நல்லா வதங்கிருச்சு. இப்போ துருவின தேங்காவை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 கிளறிக்கு நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் அது கூட கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ நல்லா கிளறின பிறகு இதை அப்படியேவும் ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி வச்சுக்கிறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டால் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய், அது கூட சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் விருப்பப்படுறவங்க 2 வெங்காயத்தை கூட நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்திக்கு கிரேவிக்கு வெங்காயம் வதங்கினதுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தேவையான அளவு. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒரு 1.5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா அந்த வெங்காயத்தோடு நல்லா வதங்கி விடுங்க. கொஞ்சம் அந்த ராஸ்மெல் போட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு இந்த கிரேவிக்கு வந்து நான் இப்போ வந்து பட்டாணி இல்லை, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது கூட பட்டாணி ஊற வச்சு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இது கூட காளான் கிரேவி மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னாலும் நல்லாயிருக்கும். காயை போட்டு நல்லா வதக்கி விடணும். அந்த மசாலெலாம் அந்த காயில் பிடிச்சி வேகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். இப்போது அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்க்கு ஒரு பாதி வேகணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கோங்க. இப்போயே உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த காய் தேவையான அளவு உப்பு சேர்த்து காய் கொஞ்சம் பாதி அளவு வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட நல்லா கலந்து நல்லா கிளறி விட்ருங்க. இப்போ அதை கலந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கிரேவி நல்லா கெட்டியாக நல்லா வந்துருச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சேனல் தானே, இவங்க என்ன அவ்வளோ நல்லா பண்ணிட போகிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது கொடுங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.